வினோத் ஒவ்வொரு நாளும் காலையில 4 மணிக்கே எழும்பிடுவான். அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு வேகமா எழும்புவான். எழும்பும் போதே அன்றைய நாளுக்கான வேலைகளை அவனுடைய மனம் யோசிக்கும். செய்ய வேண்டிய வேலைகள், கடமைகள், பொறுப்புகள், காலக்கெடு எல்லாத்தையும் அமைதியா கையாளுவான். அவனுக்கு எதையுமே யாரும் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. மக்கள் எல்லாரும் அவனை ஒழுக்கமானவன், நம்பகமானவன்னு நினைச்சாங்க. திங்கட்கிழமை காலைகள் அவனை எரிச்சல் படுத்தாது. இப்படி அவன் தன்னுடைய அன்றாட கடமைகளை நேர்த்தியா செஞ்சுக்கிட்டு வந்தான். ஆனா அந்த திங்கட்கிழமை காலை எல்லாத்தையும் புரட்டி போட்டுட்டுது. காலையில 4 மணிக்கு அலாம் அடிச்சது. ஆனா வினோத்தால எழும்ப முடியல. மேற்கூரைய பார்த்துக்கிட்டு அப்படியே படுத்திருந்தான். உடல் கனத்துச்சு, மனசு தொய்வா இருந்துச்சு. எழும்பி ட்ரெஸ் பண்ணி ஆபீஸ் வரைக்கும் டிரைவ் பண்ணிட்டு போய் மீட்டிங்ஸ்ல உட்காரத பற்றி நினைக்கவே மலைப்பா இருந்துச்சு. காய்ச்சல் இல்ல, பலவீனம் இல்ல, உடல்ல எந்த பாகமும் வலிக்கல. ஆனாலும் அவனால எழும்ப முடியல. வினோத் தனக்குள்ளேயே, வினோத் வா, எழும்பு, உன்னால முடியும்னு சொல்லி தன்னைத்தானே உற்சாகப்படுத்தினான். ஆனா அந்த காலை நேரம் அவனால முடியல. இப்படி நம்ம எல்லாருக்குமே நடக்கும். ஆனா இத பற்றி நாம அதிகம் பேசுறதில்ல. சில நாட்கள் கடினமா இருக்கும். நம்மால வேலை செய்ய முடியாது. ஏன்னு வார்த்தையால விவரிச்சு சொல்ல முடியாது. இத சோம்பேறித்தனம்னு சொல்ல முடியாது. ஒழுக்கமின்மைன்னு சொல்ல முடியாது. இது ஒரு விதமான சோர்வு. இது தவறு இல்ல. இப்படிப்பட்ட நாட்கள்ல சும்மா இருக்கிறதே நல்லது. சும்மா உட்காருங்க, மூச்சு விடுங்க, அது போதும். அந்த நாள்ல நீங்க எதையும் சாதிக்க வேண்டாம். உங்க பலத்தை நீங்க அன்னைக்கு நிரூபிக்க வேண்டாம். உங்ககிட்ட நீங்க மென்மையா கருணையோட இருங்க, அது போதும். அந்த நாள் உங்க வெற்றிய நிர்ணயிக்கும் நாள் இல்ல. அமைதியோட இருங்க. கடவுள் உங்களுக்கு அமைதியையும் ஆறுதலையும் தருவார். கடவுள் ஒருபோதும் சோர்வடைஞ்சவங்களை அவசரப்படுத்துறதில்ல. நம்ம ஓய்வு எடுக்க அவர் அனுமதிக்கிறாரு. நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையிலே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா. அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார்.